அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய நண்பர்களே, இன்றைய காசா இஸ்ரேல் போர் பற்றிய அப்டேட்டுகளில் ஏராளமான செய்திகள் இருந்தாலும் குறிப்பிட்ட ஒரு போர் முனையை பற்றிய சில செய்திகளை உங்களுக்கு இன்று மிகச் சுருக்கமாக சொல்லவிருக்கிறேன். ஆம், காசாவினுடைய ஒரு நகரங்களில் ஒரு நகரம், மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய நகரத்தின் பெயர்தான் shujaiya. இந்த ஷுஜாயியாவில் நடைபெற்ற போர் இஸ்ரேல் வீரர்களை கதற வைத்திருக்கிறது. அவர்களை மனநோயாளிகளாக மாற்றியிருக்கிறது. அவர்களை கதிகலங்க வைத்திருக்கிறது. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய போரை, மிக கடுமையான போரை shujaiya வீரர்கள் நடத்தியிருக்கிறார்கள். அந்த போரை பற்றி இஸ்ரேல் வெளியிட்ட செய்திகளில் அந்த போரில் 8 பேர் கொல்லப்பட்டாங்க. அந்த 8 பேரில் அதிகமான பேர் மிக முக்கிய அதிகாரிகள் என்று சொல்லியிருக்கிறது. அது 8 பேருனாக்கா 80 பேர் வச்சுக்க வேண்டியதுதான். சொன்ன இல்லையா? அதாவது 10 பேர் இறந்தாக்கா ஒருவருங்கிற செய்தியை தான் இஸ்ரேல் வெளியிட்டு வருகிறது. அப்போ அந்த 8 பேர் அந்த போரில் இறந்தாங்க. இறந்தவங்களில் அதிகமான பேர் அதிகாரிகள், மிக முக்கிய அதிகாரிகள் என்று அந்த shujaiya போர்முனை பற்றி இஸ்ரேலே வெளியிட்டிருக்கிறது. அந்த shujaiya போர்முனை பற்றி இன்னும் வரக்கூடிய சில செய்திகள், ஒரு இஸ்ரேலிய தளபதி, இஸ்ரேலுடைய இராணுவத்தினுடைய தலைவர் சொல்றாரு, அந்த shujaiya நிகழ்வு என்பது எண்ணி பார்க்க முடியாதது, கற்பனைக்கு எட்டாதது, மிகப்பெரிய சேதங்களையும் சிதைவுகளையும் நஷ்டத்தையும் நாங்கள் ஷுஜாயியாவில் சந்தித்திருக்கிறோம் என்று இஸ்ரேலிய இராணுவ தளபதி ஒருவர் குறிப்பிடுகிறார். அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய ஹெலிகாப்டர், அதில் ஒன்று கிழக்கு யூனிஸுக்கு போனது, இது ஒன்று ஷுஜாயியாவில் செத்தவர்களை அள்ளி கொண்டு செல்வதற்காக வந்து நிற்கும் ஹெலிகாப்டரை தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். அந்த கிழக்கு ஷுஜாயியாவில் செத்தவர்களை அள்ளி கொண்டு செல்வதற்கு வந்த ஹெலிகாப்டர் இருக்கு இல்லையா, அந்த ஹெலிகாப்டரும் சுட்டு வீழ்த்தப்பட்டு விட்டதாகவும் ஒரு செய்தி வருகிறது. அது மாதிரி இந்த இஸ்ரேலிய படைகள் சொல்லக்கூடிய வேறொரு செய்தியில இந்த shujaiya படையை அழிப்பது கடினம், அந்த அளவிற்கு வலுவானதாக இருக்கிறது. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை சொல்ல வேண்டும். shujaiya படைன்னா அது என்ன படை? இந்த போர் உக்கிரமடைய அடைய, இந்த போர் விரிவடைய விரிவடைய புதிய புதிய படைகளை பற்றிய தகவல்கள் நமக்கு வருகின்றது. நம்ம கதாயிபுல் கஸ்ஸாம்னு ஒரு படையை சொன்னோம், சராயல் குதுசுன்னு சொல்லியிருக்கிறோம், அது மாதிரி கதாயிபு ஷுஹதான், இப்படி ஏராளமான படைப்பிரிவுகள் இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல இந்த shujaiya நடந்த போர்ல கதீபத்து shujaiya, shujaiya படை என்று ஒரு புதிய படை வெளிப்பட்டிருக்கிறது. அது என்ன புதிய படைன்னா, அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒவ்வொரு ஊர்லையும் ஊர் காவல் படைகளைப் போல ஒவ்வொரு ஊருக்கும் தனித்தனி படைகளை இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதுவும் இந்த ஹமாஸுக்குடைய கீழே வரக்கூடியதுதான். ஆனால் அந்த shujaiya ஏரியாவை கவனிப்பதற்காக, shujaiya ஏரியாவினுடைய அந்த பாதுகாப்புக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு படையாக இருக்கிறது. இந்த படையோடு போரிட்ட அந்த இஸ்ரேலிய படை சொல்கிறது, shujaiya படையை அழிப்பது கடினம், வான்வெளி தாக்குதலால் கூட அவர்களை செய்ய முடியாது, அவங்களால் ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு செட்டப்லையும் அமைப்பிலையும் அவர்கள் செய்கிறாங்க இருக்கிறாங்கன்னு யாரு இஸ்ரேலே சொல்லக்கூடிய அளவிற்கு வலிமையான ஒரு படையாக இருக்கிறது. அங்கே என்ன நடந்ததுன்னாக்கா, ஷுஜாயியாவுக்குள்ள ஒரு இராணுவ பிரிவு, ஒரு 15 பேர் அல்லது 20 பேர் கொண்ட ஒரு இராணுவ பிரிவு செல்கிறது. அதில் சிலர்கள் வந்து அந்த shujaiya படை வீரர்கள் அமைத்து வைத்திருந்த பதுங்கு குழிக்குள்ள விழுறாங்க. பதுங்கு குழிக்குள்ள விழுந்தவர்களை அங்கேயே கண்ணி வெடியை ஒடுக்கி வைத்து காலி செய்து விடுகிறார்கள். இன்னொரு படைப்பிரிவு என்ன செய்யுதுனாக்கா, அங்குள்ள வீடுகளை செக் பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்குள் நுழைஞ்சது. வீட்டுக்குள் நுழைந்ததும் அந்த வீட்டோடு வைத்து அந்த வீட்டையும் சேர்த்து இடித்து கதையை முடித்து விட்டார்கள். அது மாதிரி இன்னொரு சிலர் ஒரு குழு செய்து தப்பி ஓடியது, உதவி கேட்டு தப்பி ஓடியது. அவங்க உதவி கேட்ட அந்த குரல்கள் யாருக்கும் எட்டல்ல, முழுமையாக தகவல் தொடர்பை துண்டித்து விட்டனர். இந்த உதவி தேடி ஓடிய குழுக்களையும் துரத்தி சென்று அவர்களுடைய கதையை முடித்து விட்டனர். ஆக இந்த அடிப்படை அந்த shujaiya போர் முனையில வந்து மிக கடுமையான இழப்புகளை இஸ்ரேல் சந்தித்திருக்கிறது. அந்த இழப்பு இஸ்ரேலுடைய மனங்களிலே இந்த shujaiya பக்கமே இனி போகக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணத்தை பல வீரர்களுடைய மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது என்ற செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அடுத்தடுத்து நாம் உங்களோடு பகிர்ந்து கொண்டே இருப்போம். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய மக்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.